ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். மேம் இன்றைக்கி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு வந்து ஹிமாச்சல் பிரதேசம் தர்மசாலா ஸ்டேடியத்தில் நடக்க போகிற மேட்ச் பற்றின அப்டேட்ஸும் பார்க்க போகிறோம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மேட்ச் வந்து பஞ்சாப் கிங்ஸுக்கும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூருக்கு தான் வந்து மேட்ச் நடக்க போகுது. இதுக்கு முன்னாடி ரெண்டு பேரும் மோதிக்கிட்ட ஃபிக்சரில் வந்து பார்த்தீங்கன்னா பெங்களூர் வச்சு மோதிக்கிட்டாங்க. அந்த மேட்ச்லேயும் வந்து ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் தான் வின் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த மேட்ச் வந்து ரிவெஞ்ச் மேட்சாக கூட இருக்கலாம்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் ஒரு கிரிக்கெட் ஆடிட்டு இருக்கிறாங்க. ஒரு அக்ரஷன் பிராண்ட் ஆஃப் கிரிக்கெட் வந்து ஆடிட்டு இருக்கிறாங்க. அதாவது அந்த will Jacks வந்ததுக்கப்புறம் டீமே வேறு மாதிரி தெரியுறாங்க. ஸோ இந்த மேட்ச் வந்து கடைசி பால் வரைக்கும் போகும்னு நினைக்கிறேன். அதே போல் இன்றைக்கி ஷிகர் தவன் வந்து ஆடுவார்னு நான் எதிர்பார்க்குறேன். இது பற்றின உங்களுடைய கருத்துக்களை அந்த கமெண்ட் பாக்ஸில் போடணும்னு நான் கேட்டுக்கிறேன். அதே போல் அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.